இறைவனின் அன்பு பெற்றவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நெல்லைமேக சுவாமி அனுகுதரன், ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன், ஆண்டாள் அம்பாளோட அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு, இப்போது நாம் காணவிருப்பது ஆண்டாள் பாசுரம் 6. இதற்கு முன்னாடி 5 வீடியோவில் வெளியிடப்பட்டது. அவன் ஆண்டாளை அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் நம்பிக்கையோடு தினசரி பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்து நேரலையில் அனைத்து அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். எல்லாம் வல்ல இறைவன் அருள் கிடைக்க நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து காலையில் பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைந்து என்னுடைய வீடியோவில் இணையணும்னு அவசியம் கிடையாது, லைவில் நேரலையில் அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் 4:30 முதல் 5:30 வரை தியானம் மேற்கொள்வது நல்லது. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை 108 முறை சொல்லி உங்கள் குறைகளையும் இன்பங்கள் துன்பங்கள் இரண்டும் சேர்த்து அனுபவிக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்போது நாம் காண இருப்பது ஆண்டாள் பாசுரம் 6. புல்லும் சிலம்பின கான் புல்லரையான் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலங்களித்த காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனையோ, உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்று பேரறவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இது பாசுரம். இப்போது வரிக்கு வரி விளக்கம். புல்லும் சிலம்பினக்கான் புல்லரையன் கோயில், பறவைகள் கீச்சி சத்தமிடுகின்றன. கருடன் கொடியுள்ள பெருமாள் கோயிலில் காலை பொழுது வந்துவிட்டது. இதுதான் இது பாசுரம். வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டில்லையோ, தூய வெண்மை சங்கை ஊதுகின்ற பெரும் ஒலி உனக்கு கேட்கவில்லையா? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு, குழந்தையை எழுந்திரு, பேய்மண்ணின் நஞ்சு கலந்த பாலையும் குடித்து தாண்டிய பெருமாளை நினை. கள்ளச்சகடம் கலக்களித்த காலோச்சி, வஞ்சகமான வந்த சகடாசுரனை காலால் உதைத்து அளித்த வீரனை நினை. வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினையோ, பால்கடலில் ஆதிசேஷன் மீது யோக நித்திரையில் துயில்கின்ற பரம்பொருளை நினை.
உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மனதில் அவனை நினைத்து மெல்ல எழுந்து ஹரி என்று பேரருவம். மெதுவாக எழுந்து ஹரி ஹரி என்று பேரொளி எழுப்புவார்கள். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த நாம ஒளி உள்ளத்தை நிறைத்து குளிரச் செய்கிறது. நீயும் எழுந்து இந்த விரதத்தில் சேரு. இறைவனை நினைப்பதே விழிப்புணர்வு. உடல் தூக்கம் விட ஆன்மா விழிக்க வேண்டும். ஹரிநாமம் உள்ளத்தை குளிரச் செய்யும். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நடக்கும். ஹரே ஹரே ராம ராம கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ராம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே. விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல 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 பாண்டுரங்க விட்டல. நன்றி. எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நிச்சயம் வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.